Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ராசி பலன் பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமானதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் 14ஆம் தேதி வர இருக்குது. அன்று தான் ஏப்ரல் மாதத்துடைய மிகவும் முக்கியமான நாள். அன்று அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? அன்று சித்திரையுடைய முதல் நாள். ஆமாங்க, அன்று தான் தமிழ் புத்தாண்டானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற சூட்சமத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. வாங்க, தமிழ் புத்தாண்டு பலன் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு 2025 ஆங்கில மாதத்தில் 14 ஏப்ரல் விஸ்வாச வருடமாக பிறக்க போகிறது. இது தமிழ் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாகும். ஆக்சுவலி சித்திரை மாதம் தமிழ் நாட்காட்டின் ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கும். இது வந்து இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லையும் பிற நாடுகளில் வாழக்கூடிய தமிழ் மக்களால் சித்திரையின் முதல் நாள் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருது. ஆக்சுவலி ஜோதிடத்தின்படி சூரியனை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயிற்சி ஆகக்கூடிய காலத்தை ஒரு தமிழ் மாதமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பண்டைய கால ஜாதகத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசியில் சூரியன் பயிற்சி நடக்கக்கூடிய காலத்தை சித்திரை மாதம் எனப்படும். இதன் முதல் தேதி தமிழ் புத்தாண்டாக இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடப்பட்டு வருது. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டு 60 ஆண்டு அடங்கிய பட்டியலில் இப்போ 47வதாக வரக்கூடிய விசுவாச ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டின் விசுவாச வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் நிறைய பலன்கள் தரப்போகுது. அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொது பலனாக உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இன்னும் என்னென்ன பலன்லாம் கிடைக்குங்கிறத ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனாக உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்கார நேயர்களுக்கு உங்கள் சமூகத்தில் அந்தஸ்தும் கௌரவமும் இந்த புதிய ஆண்டு அதிகரிக்கக்கூடும் என்று சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான பதவி உயர்வு கூட ஈஸியாக வந்து சாத்தியமாகும். அதே சமயம் பதவி உயர்வுக்கான பாதை வந்து உங்களுக்கு திறக்கும். இதுதான் உங்கள் தந்தையிடமிருந்து மகிழ்ச்சியை பெறுவது போல அமையும். மற்றும் கிட்டத்தட்ட எல்லா வேலைகள்லையும் நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலே வெற்றியானது புதிய வருடத்தில் பெறுவீங்க.
தமிழ் புத்தாண்டு இந்த வருடம் உங்களுக்கு பொருளாதார மற்றும் குடும்ப கண்ணோட்டத்திலிருந்து சூரியனுடைய பயிற்சி நல்ல பலன்களை தரும் என்பது மெயினாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையப்போகுது. உங்களுக்கு பரிகாரமாக இந்த புத்தாண்டில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சனிக்கிழமை என்று சனி கிரகத்திற்கு யாகம் செய்கிறது. இந்த யாகம் செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் யாகம் வந்து கண்டிப்பாக வந்து செய்து பயன்பெறுங்க. இதுதாங்க உங்களுக்கான பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு பொதுவாக. ஸோ இப்போ உங்களுக்கு ப்ரீஃபாக என்னங்கிறத தமிழ் புத்தாண்டில் கிடைக்கக்கூடியதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த தமிழ் புத்தாண்டு வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தர்ற மாதிரி புத்துணர்வு மிகுந்ததாக அமைஞ்சிருக்கு. மனமகிழ்ச்சி புத்துணர்வு மிகுந்ததாக அமைஞ்ச உங்களுக்கு என்னெல்லாம் நடக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செயலாற்றல் நிறைந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய விஸ்வாசாண்டு வாழ்வில் மறக்க முடியாத நல்ல மாற்றங்களை தரப்போவது நிச்சயம். நினைத்ததை நிறைவேறக்கூடிய நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய போகிற மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டில் கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானத்தில் சனி பகவான் நிற்கிறாரு. தனது மூன்றாம் பார்வையால் 11ஆவது இடமான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தையும், தனது 10ஆம் பார்வையால் ஆறாம் இடமான ரண ரேக சத்ருஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்புறம் 12ஆம் இடமான அயனசயன விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் செல்றாரு. தனது ஐந்தாம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையில் ஆறாம் இடமான ருண ரேக சஸ்துரஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையில் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதில் கேது பகவான் வந்து தானம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் வராரு. இந்த மாதிரி வருட கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் வழங்கக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்களை இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு உங்களுக்கு சனி பகவான் மிக மிக சாதகமாக இருக்கிறாரு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற குற்றம் உங்களுக்கு மிகவும் பொருந்தும். பாகிஸ்தான சனி பகவான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அடைய வேண்டிய அனுபவிக்க வேண்டிய அனைத்து இன்பங்களையும் வாரி வழங்க போகிறாரு. அதை பெற்றுக்கொள்ள தசபுத்தி மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் போதும். பொறுமையின் மறு உருவமான நீங்கள் கிடைத்த சந்தர்ப்பத்தை தக்க வைக்க அதிக முயற்சி செய்யணும். கடமைகளெல்லாம் தெளிவான மனநிலையோடு செய்யணும். அப்போ தான் முடித்து குரு பகவானுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஆன்ம பலம் பெருகி உடல் பொலிவானது ஏற்படும். பொதுநலமான சிந்தனை தோன்றி அதன்படி செயல்பட்டு நற்பெயர் நீங்கள் வந்து பெறுவீங்க.
சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை பெரிய மனிதர்களுடைய ஆசையெல்லாம் வந்து கெட்டும். பரந்த மனப்பான்மை தாராள குணம் உங்களுக்கு ஏற்படும். உயர் குலத்தவராலும் உறவினர்களாலும் பெரிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நேர்மை நியாயத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய எண்ணம் தோன்றும். குடும்பத்தில் இது மகிழ்ச்சிகரமான சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்புறம் சுப நிகழ்வுகள், ஆடம்பர விருந்துகள், ஆடம்பர உணவு விடுதிக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு இடங்களுக்கு சென்று உங்கள் நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பீங்க. வாக்கு வன்மையானது பெறும். கொடுத்த வாக்கை எளிதாக காப்பாற்றி விடுவீங்க. குழந்தைகளுடைய நலனில் இன்ட்ரெஸ்டானது உருவாகும். அதெல்லாம் உங்களுக்கு நல்லது தான். அப்புறம் மதப்பற்று மிகுந்து இருக்கும். குரு வந்து பக்தியை ஏற்படுத்துவார். இதுவரை கடவுளே என்று கூறியவர்கள் கூட இப்போ பிரபஞ்ச சக்தியை உணர்வீங்க. இதுவரை தடைப்பட்டிருந்த குலதெய்வ வழிபாடு தொடரும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஏற்படும். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு குலதெய்வத்தை அறிந்து கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று இந்த ஆண்டு சொல்லலாம். அப்புறம் நீண்ட நெடுநாட்களாக நிறைவேற்றாமல் இருந்த வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றி முடிப்பீங்க. குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். செயற்கை கருத்தரிப்பு நாடி மனவேதனை அடைந்த உங்களுக்கு இயற்கையாக பாக்கிய பலத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். அப்புறம் உங்களுடைய நான்காவது அதிபதி சுக்கிரன் என்பதால் ஆடம்பர வீடு, ஆடம்பர கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட வீடு, வாகன யோகம், பிரதாப்தம் கெட்டும். அரசு வகை ஆதாயம் நிச்சயம் உண்டு. வயதான தாய் தந்தையர்கள் பிள்ளைகளால் நன்கு பராமரிக்கப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு நடக்க போகுது. அப்புறம் பொருளாதாரத்தில் பணவரஸ்தானமான 2, 8வது இடத்துல ராகு கேதுக்கள் நிற்கிறதுனால தனவரவு இரட்டிப்பாகும். செலவுகளை குறைத்து கொண்டால் சேமிப்பானது உங்களுக்கு உயரும். அதிர்ஷ்டம் சார்ந்த செயல்களில் இன்ட்ரெஸ்ட் ஆனது கூடும். அதனால் பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நேரத்திலும் பணம் வராது. பண தேவைக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறதுனால வெயிட் பண்ணுங்க. உபரியாக வரக்கூடிய காலத்தில் கணக்கிட முடியாத அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து சேரும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்தை முறையாக பயன்படுத்துறது, நல்ல முதலீடு செய்கிறது என்பது ஒரு கலை. அப்புறம் பாகிஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த காலத்தில் பணத்தை எதிர்கால தேவைக்காக திட்டமிட்டு சேமிக்கிறது நல்லது. அப்போ தான் திட்டமிட்டபடி சேமிக்கவும் முடியும், செல்வாக்கும் உங்களுக்கு உயரும். அப்புறம் சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர் நிர்வாக பதவி, உயர்ந்த அந்தஸ்து அடைவீங்க. படித்த படிப்பு, அனுபவம் என அனைத்து விதத்திலும் மேன்மையான பலன்கள் உண்டு. வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், மார்க்கெட்டிங் துறை, ஊடகங்கள் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு பலன்கள் வந்து இரட்டிப்பாகும். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். கையிருப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணிசமாக உயரும். கற்பனை சக்தி, சாத்விக குணம், எதிர்காலம் பற்றிய சிந்தனை மிகுதியாக இருக்கும். எதிரிகள் ஒதுங்குவாங்க. வங்கிகள், நிதி நிறுவனங்களில் உதவியோடு வீடு, மனை, நிலம் வாங்குறது சுலபமாக நடைபெறும். தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும்.
செய்யாத குற்றத்திற்காக அனுபவித்த மன சஞ்சலத்திலிருந்து விடுபடுவீங்க. ஸோ தெளிவான மனநிலையோடு செயலாற்ற முடியும். நடக்குமா என்ற காரியத்தை தன்னம்பிக்கையோடு நடத்தி காட்டுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். மொத்தத்தில் உங்களுக்கு பலவிதமான வாழ்வில் மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டாகக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. ஸோ உங்களுக்கான இந்த பலனை நான் தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.